சூர்யா, அதாவது என்னதான் ஒரு பக்கம் vijay அஜித் இரண்டு மாஸ் ஹீரோக்கள் இருந்தாலும் அந்த மாஸ் ஹீரோக்களையே ஓரமாக ஒதுக்கி வச்சு நடுவில் புகுந்து மிகப்பெரிய சிகரம் தொட்டவர் தான் சூர்யா. இத்தனைக்கும் vijay அஜித்தும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே மாஸ் மசாலா படங்களை நடிச்சிட்டு இருக்கும்போது வெரைட்டியான படங்களை கொடுத்து மிகப்பெரிய சம்பவங்களை செஞ்சவர் தான் சூர்யா. அவருடைய படங்களோட அந்த பயோகிராஃபியே போதும். அதாவது அந்த ஃபிலிமோகிராஃபி இருக்குது பார்த்தீங்களா, எத்தனை வெரைட்டி படங்கள். அவருடைய நந்தா, உன்னை நினைத்து, மௌனம் பேசியதே, காக்க காக்க, பேரழகன், கஜினி, ஆறு, வேல், வாரணம் ஆயிரம், அயன், ஆதவன், சிங்கம், எத்தனை எத்தனை படங்கள், சிங்கம் 2, இப்படி கமர்ஷியல் படங்களாக இருந்தாலும் சரி, வாரணம் ஆயிரம் மாதிரியான சீரியஸ் படங்களாக இருந்தாலும் சரி, பட்டை கலப்பி உச்சம் தொட்டவர் தான் நம்ம சூர்யா. அதுவும் பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாகவும் vijay அஜித்தை விட முன்னாடி போனவர், சம்பள ரீதியாகவும் vijay அஜித்தை விட முன்னாடி போனவர். ஆனால் அப்பேற்பட்ட சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இரண்டு விதமான படங்களை பண்ணினார். என்ன அப்படின்னா, தொடர்ந்து இந்த கருத்து சொல்கிற படங்களாக பண்ணார். என்ஜிகே, காப்பான், சூரரை போற்று, ஜெய்பீம், எதற்கும் துணிந்தவன், இந்த மாதிரியான படங்களை அவர் பக்கம் பண்ணார். இதெல்லாம் ரசிகர்களுக்கு வெறுப்பையும் அயற்சியும் கொடுத்தது. பர்சனலாக அவருக்கு நிறைய எதிரிகள் உருவாக ஆரம்பித்தாங்க, அரசியல் எதிரிகள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேண்டசியான படங்கள் பண்ணுறது, 24 ஆகட்டும், kanguva ஆகட்டும், இந்த மாதிரி பீரியட் படங்கள், பரிசோதனை முயற்சி படங்கள், இந்த டைம் ட்ராவல் படங்கள், டைம் லூப் படங்கள், இதெல்லாம் பண்ண ஆரம்பித்தார். இதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அவருக்கு கை கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதெல்லாம் யோசித்து பார்த்த சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு பழைய சூர்யாவா, ஒரு காக்க காக்க, சிங்கம், அயன், இந்த சூர்யாவை திரும்பி வரணும்னு முடிவெடுத்தார். நம்ம கூட அதை அடிக்கடி சொல்லியிருந்தோம். அதை அவர் காதுக்கு போயிருக்கும் போல் கரெக்டாக ஒரு முடிவெடுத்துக்காரு. என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரும் நினச்சோம் venky atluri இயக்கத்தில் அவர் நடிக்கிற அந்த suriya 46 படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காதல் கதை அப்படின்னு, இல்லைன்னா ஒரு பயோகிராஃபி அப்படின்னு. கிடையவே கிடையாதான். இந்த படத்தில் சூர்யா அவர்கள் ஒரு அட்டகாசமான போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருக்காராம். ஸோ இந்த கேரக்டரு இப்போ தான் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், சூர்யா வந்து அவருடைய மனைவி ஜோதிகா, மகள் தியா, மகன் தேவ், இவங்க கூட இருக்கிற ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சிங்கம் கெட்டப்பில் வந்திருந்தார், கடா மீசை வச்சுக்கிட்டு. அதுக்கப்புறம் யாரோ என்ன சொன்னாங்கன்னு போல் அந்த மீசையை வலிச்சுட்டு வந்து வேற ஒரு லுக்கு கொடுத்தாரு க்ளீன் சேவில். ஸோ அப்போவே நமக்கு பொறி கட்டுச்சு. என்னென்னா இந்த படத்தில் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக சூர்யா நடிக்கிறாரோ அப்படின்னு. அப்போது எதுவுமே அவங்க சைட்லேருந்து ரியாக்ஷனே வரல. ஆனால் இப்போது ஷூட்டிங்கில் நமக்கு கிடைச்ச அப்டேட், சூர்யா அவர்கள் போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிட்ருக்கார் அப்படிங்கிறது தான். இந்த படம் ஒரு போலீஸ் ஆஃபீஸரோட கதை தான் அப்படிங்கிறது. ஸோ ஆக்ஷனுக்கு பஞ்சமே இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இதைத்தான் ரசிகர்கள் சூர்யாட்டருந்து விரும்புகிறாங்க. ஒரு காக்க காக்க மாதிரி, ஒரு கஜினி சிங்கம் மாதிரி, ஒரு வேல் மாதிரி. ஸோ கரெக்டாக பல்ஸை பிடிச்சாரு சூர்யா. ரெட்ரோவில் வந்த அந்த டயலாக்கு இப்போ பொருந்தும். ஏன்னா ஒரு வேல் மாதிரி ஆறு மாதிரியான படம் ஆர்ஜே பாலாஜியோட கருப்பு.
இப்போது காக்க காக்க மாதிரியான ஒரு ஸ்டைலிஷான ஒரு போலீஸ் படம் வந்து பார்த்திங்கன்னா இந்த suriya 46. ஸோ சூர்யாவோட இந்த விஸ்வரூபத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.